இது எங்கே நம்ம பார்த்துட்ருக்கோம், இது நம்ம இந்தியாவா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது இந்தியா இல்லைங்க, நான் கனடாவில் இருந்தேன் இல்லைங்களா. அந்த கனடாவில் இருக்கும் போது அப்போ எடுத்த வீடியோ. இப்போ நான் பார்த்த ரேண்டமாக பார்க்கும்போது இந்த வீடியோ நான் மிஸ் பண்ணியிருக்கேன். இது நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக நான் இது போடுறேங்க. எவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இங்கே டைம்ஸ் போயிட்டே இருக்கும். டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல் பிளேஸுங்க. ஆனால் கம்பல்சரி நீங்கள் போகும்போது க்ளவுஸு, பூட்டு, அப்புறம் ஸ்வெட்டர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் கொண்டு போயிடணும். ஏன்னா அப்போ தான் உங்களால் சர்வே பண்ண முடியும். ஏன்னா இந்த மாதிரி பிளேஸ் நீங்கள் எக்ஸைட்மெண்ட்டாக போவீங்க, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு போவீங்க. ஆனால் அங்கே போயிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி குளிர் பிரச்சனைலாம் ச வந்துடுச்சுன்னா நீங்கள் ஏன்டா வந்தோன்னு ஃபீல் பண்ணிவிடுவீங்க. அதனால் முடிஞ்ச அளவு இந்த மாதிரிலாம் நீங்கள் காஸ்டியூம்ஸ்லாம் கொண்டு போயிட்டீங்கன்னா, வெதர் ஷூட்ஸ்லாம் கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணலாங்க. அந்த பிளேஸ்லாம் ஃபாரஸ்ட் ஏரியா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு பிளேஸும் நாங்கள் என்ஜாய் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கைஸ், எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இந்த ஐஸில் அப்படி என்ன தாங்க இருக்குது? எங்கடா காக்கை கத்துது, மேலே எங்கே உட்காந்துருக்கு. இந்த இந்த ஐஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஐஸை வந்து கையில் எடுத்து பார்த்தா எப்படி இருக்குன்றது உங்களுக்கு டவுட் இருக்கும் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி இப்படி எடுக்கலாம். இப்படி எடுத்துகிட்டு இப்படி இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படி இப்படி தூக்கி போட்டால் அப்படியே விழும். சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், அது இப்படி பால் மாதிரி செய்யலாம். ஹாலோவீனுக்கு எல்லாமே இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா டால் மாதிரி செஞ்சு விளையாடிட்டு இருப்பாங்க. இப்படி எடுத்தால் அப்படியே பால் மாதிரி வரும். இது என்ன பண்ணலாம்னா இப்படி தூக்கி கூட போடலாம். இந்த மரத்து மேலே பாருங்கள், எவ்வளோ அழகாக போகுது பார்த்தீங்களா. பயங்கரமாக இருக்குது பார்க்கவே. எவ்வளோ அழகாக இங்கே பார்த்தீங்கன்னா குவிஞ்சிருக்கு ஃபுல்லாமே. கார்லாம் வெளியே பார்க் பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு க்ளீனாக இருக்குது கார்லாம். எப்படியும் நாளைக்கு ஸ்னோஃபால் திருப்பியும் இருக்குது, பயங்கரமாக ஆகிடும் திருப்பியும். ஒரு நாள் ஒரு நாள் தாங்க நல்லாயிருக்கும், மறுநாள் திருப்பியும் ஸ்னோஃபால் ஆகிடும். எவ்வளோ அழகாக திருப்பி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் இருக்கும் ஐஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னாங்கன்னா உங்களுக்கு பால் ஷேப்பில் வந்துடும் இது. அதுதான் வந்து இங்கே குட்டி பசங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே மேலே போட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மேலே ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற ஒரு லேயர் தான் சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து நல்லா கெட்டியாக இருக்கும், ஐஸ் மாதிரி. ஐஸ் க்யூப்ஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஐஸ் க்யூபாக மாறிடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்கள், அப்படியே சூப்பராக பாலாக மாறிடுச்சு பாருங்கள்.
கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே.
அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூ வந்துகிட்டே இருக்கும். Thanks friends, அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.
விளையாடிட்டு இருப்போம். இதில் ஒரு அதிக நேரமும் இருக்க முடியாது.
Thanks friends, thanks for வாட்சிங்.
அதிக நேரம் இருந்தாலும் உங்களுக்கு கோல்டு வந்துடும்.
பாய்.